முருகா என்று நீ என்னை அழைத்தால் எக்காலமும் நான் உன்னோடு துணை நின்று உன் வாழ்க்கையை காப்பேன். உன்னுடைய சோகமான முகத்தை இப்பொழுது மகிழ்விக்க பல நன்மைகளை வரிசையாக கொடுத்து நீ சந்தோஷப்படுவதை பார்த்து, நீ முகம் மலர்வதை பார்த்து நானும் என்னுடைய முகத்தை இப்பொழுது மலர செய்ய போகின்றேன். உன்னுடைய விருப்பம் எதுவோ அது நிறைவேறாததால் முகம் வாட்டமாக இருந்ததல்லவா? உன் பிரச்சனை இன்னும் தீராததால் முகம் வாட்டமாக இருந்ததல்லவா? இன்னும் சற்று நேரம்தான் உன் பிரச்சனைகள் தீர்ந்து உன்னுடைய விருப்பமும் நிறைவேறி மிகுந்த சந்தோஷத்தோடு முகம் மலர்ந்து இந்த முருகனுக்கு நன்றி சொல்ல போகின்றாய். எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்தாலும் கந்தன் பார்த்து கொள்வான் என்று உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையில்தான் என்னுடைய மூச்சும் இங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்று உனக்கு தெரியுமா? என்னுடைய பக்தனின் அழுகுரல் கேட்டால் நான் கண் கலங்கி விடுகின்றேன். என்னுடைய சந்தோஷமே என்னுடைய பக்தர்களினுடைய மகிழ்ச்சியில்தான் அடங்கி இருக்கின்றது. நீங்கள் நலமாக இருந்தால் என்னுடைய மனம் குளிரும். நீங்கள் வருத்தத்தோடு இருந்தால் என் மனம் வாடும். மிகுந்த நலனை நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது முருகா என்று கூறி ஒரு முறை எனக்காக புன்னகை செய். உன் வலிகள் அத்தனையும் மறந்து இந்த முருகனுக்காக ஒரு முக புன்னகை செய். அந்த புன்னகையை எப்பொழுதும் நிலைத்திருக்க நான் செய்திடுவேன் உன் வாழ்க்கையில். உன் வாழ்க்கை இனி எந்த ஒரு கஷ்டத்தையும் சந்திக்கப் போவது இல்லை. கடன் சுமையிலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். நீ தற்சமயம் கொண்டிருக்கும் அந்த சிக்கல் தானாக முடிச்சு அவிழ்த்து கொள்ளும். கண் கலங்கிய தினங்கள் எல்லாம் முடிந்து பூரிப்போடு மன மகிழ்ச்சியோடு இந்த முருகனை இனி நீ வணங்குவாய். வேல் உன்னை காத்து ரட்சித்து விட்டது.
நீ செல்லும் இடமெல்லாம் இந்த முருகன் துணை நின்று உனக்கான வழியை நான் சீரமைத்து கொடுப்பேன். உன்னுடைய பொற்பாதங்கள் இனி என்னுடைய ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் மகிழ்ச்சியோடு. பிறரை அதிகமாக நம்பி ஒரு சில விஷயங்களில் ஏமாற்றத்தை அடைந்தாய். எப்படி வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் கற்றுக்கொண்டாய். பிறரை நம்பும் பொழுது எந்த அளவிற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை கற்றுக்கொண்டாய். எந்த நேரம் எதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒன்றை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஒரு கெடுதல் நடக்கின்றது என்றால் கூட அதன் பின்னால் ஆயிரம் நன்மைகளும் ஒளிந்துதான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ என்னை வணங்கிய பின் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது என்றால் அது உனக்கு துன்பத்தையோ கலக்கத்தையோ கொடுக்கின்றது என்றால் அது இந்த முருகனுக்கு தெரியாமலா நடந்திருக்கும்? எனக்கு தெரிந்து நடந்திருக்கும் ஒன்று உனக்கு கேடை விளைவிக்குமா என்ன? என் மீது நீ நம்பிக்கை கொண்டு அந்த விஷயத்தை பார்த்தால் அதில் ஒளிந்திருக்கும் நன்மை உடனே உனக்கு புலப்பட்டுவிடும்.
நாம் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கின்றோமோ அப்படிதான் நம் கண்களுக்கு தெரியும். நாம் எப்படி கையாளுகின்றோமோ அதை பொறுத்துதான் அதற்கான தீர்வும் கிடைக்கும். நடக்கும், முடியும், எல்லாம் சாத்தியம் என்று நம்பி செய், அதற்கான வழி தானாக பிறந்துவிடும். தோல்வி வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே ஒரு பிரச்சனையை அணுகாதே. வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு பார். நிச்சயம் அதில் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல விஷயத்தோடு நான் உன்னை சந்திக்கின்றேன். என்னை புறக்கணித்துவிட்டு வருத்தப்படாதே. உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த மாதம் உன்னுடைய வாழ்விற்கான முக்கியமான திருப்பத்தை கொடுக்கக்கூடிய மாதம். மனதிலிருந்த பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கக்கூடிய மாதம். நீ இழந்த பல விஷயங்களை நல்லனவற்றாக மாற்றி உனக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய மாதம். உன்னை தாழ்த்தியவர்கள் எல்லாம் உன்னை உயர்த்தி வாழ்த்தக்கூடிய அளவிற்கு நன்மையை கொடுக்கக்கூடிய மாதம். நீ கண்ட கனவுகள் அத்தனையும் நனவாகும். நல்ல நல்ல விஷயங்கள் உன் குடும்பத்தை வந்து அடையும். தீய சக்திகள் எல்லாம் விலகிவிடும். கோபம் தணியும். நல்லது நடக்கும்.